புதுவையில் காவல்துறையினர் வேனில் மது குடிப்பது போன்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் அது குறித்து அதில் தொடர்புடைய காவல்துறையினர் விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
நேற்று நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் டியூட்டி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நம்ம வண்டியில் வந்து சரி தனியாக வேனில் வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஐயப்ப பக்தர்லாம் வந்து என் கூட 2 பேர் இருந்தாங்க. அவங்க வந்து வர வழியில் வந்து அங்கேயே மோர் வாங்கி 2 பாட்டில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் வந்து வர வழியில் வந்து பாட்டு போட்டுட்டு கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு வந்தோம். அதை வந்து நான் தான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணேன் என்னுடைய குரூப்பில். அதை வந்து வேற யாரோ வந்து வேணும்னு என் மேலே வந்து உள்ள ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் வந்து அதை வந்து வேற மாதிரி மாற்றி சமூக வலைதளங்களையும் பேப்பர்லையும் போட வச்சுருக்காங்க. வந்து கண்டுபிடிச்சி இதை சரியான தண்டனை வாங்கணும். இதை பாருங்க, இது மோர் தண்ணி, இது வந்து அப்படியே ப்ரூஃப் இருக்கு. நாளைக்கு வந்து இதை கூட நீங்கள் வந்து எக்ஸாம் பண்ணி இது வந்து வாட்டரா கல்லான்னு கண்டுபிடிக்கலாம். இதை வந்து வேணும்னு எங்கள் போலீஸ் அதிகாரி எவனோ செஞ்சிருக்காத அவன் மேலே நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.